இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா கோயம்புத்தூருங்க. திருச்சி ரோட்லேருந்து வந்தால் ஒரு 7 கிலோமீட்டருங்க. பாலக்காடு பைபாஸ் இருந்தால் 2 கிலோமீட்டருங்க. கொச்சின் பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. பட்டணத்துலேருந்து வந்தால் 5 கிலோமீட்டருங்க. பீடமல்லி வந்தால் 3 கிலோமீட்டருங்க. பள்ளப்பாளையத்தில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. DTCP approved site. ஒரு சின்னதாக மினி லேஅவுட்டு சைட்டுங்க. DTCP approved site. மொத்தமாகவே 24 சைட்டு மட்டும்தான் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு போட்ட உடனே 14 சைட்டு புக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் 10 சைட்டு மட்டும்தான் இருக்குது. உடனே இந்த இடத்த பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சைட்டில் நம்ம லேஅவுட்டில் வந்து வாங்கி போடுங்க. அப்ரூவ்டு சைட்டுங்க, மறந்துடாதீங்க. மினிமம் 2 சென்ட்லேருந்து மட்டுமே ஸ்டார்டிங் அமைஞ்சிருக்குதுங்க. இதை விட ஒரு பெஸ்ட்டான ரேட்டு எவ்வளோ ஒரு சென்டின் விலை தானே கேட்குறீங்க. ஒரு சென்டின் விலை 5,40,000 மட்டும்தாங்க. லோ ப்ரைஸ் ஏதாவது கொடுத்துருக்கோம். Covai6 Insta பேஜை ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தடுத்த லேண்டு மட்டுமே வந்துகிட்டு இருக்கோம். உங்கள் இடம் விற்கணுன்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்களே விற்று கொடுத்துருவோம். இந்த இடம் வேணும்னா உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு லோன் ஆப்ஷன் இருக்குதுங்க. அப்புறம் என்ன கவலை, நாங்களே எல்லாமே கிரையம் பண்ணி கொடுத்து டாக்குமெண்ட் எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். மறந்துடாதீங்க, உடனே கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் எப்பயுமே பெஸ்ட்டான ரேட்டாக இருக்கும். சிட்டிக்குள்ளே 10 கிலோமீட்டருக்குள்ளே ப்ரீமியம் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். லோ ப்ரைஸுங்க, 5,40,000 மட்டுமே.